வணக்கம், தமிழன் செய்திகள். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் பகுதியில் குற்றவாளிகளை காவல்துறையினர் சினிமா பாணியில் காரை துரத்தி சென்று சுற்றி வளைத்து கைது செய்தனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் பகுதியைச் சேர்ந்த கார்த்திகேயன் குறும்பட இயக்குநரான இவர் ஓவியம் என்ற குறும்படத்தை இயக்கிய நிலையில் குறும்படத்தின் தயாரிப்பாளர் பிரசாத் பட்டேல் உடன் பட சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல் பிரச்சினை இருவருக்குள் இருந்து வந்துள்ள நிலையில் தொலைபேசி மூலம் வாக்குவாதம் முற்றவே கார்த்திகேயனை சொகுசு காரில் கடத்தி கொடூரமாக தாக்கியுள்ளார். இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் உடனடியாக காவல் நிலையத்தில் தகவல் அளித்தனர். அடிப்படையில் சினிமா பட பாணியில் காரை துரத்தி சென்ற காவல்துறையினர் குற்றவாளிகளை சுற்றி வளைத்து கைது செய்தனர். கோவையில் தமிழ் வளர்ச்சித்துறை உலக தமிழ் சங்கம் மதுரை மற்றும் குமரகுரு கல்லூரி இணைந்து தமிழாசிரியர்களுக்கான புத்தக பயிற்சியை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் தொடங்கி வைத்தார். கோவையில் தமிழக வளர்ச்சித்துறை உலக தமிழ் சங்கம் மதுரை மற்றும் குமரகுரு கல்லூரி இணைந்து தமிழாசிரியருக்கான புத்தக பயிற்சியை தமிழக வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் தொடங்கி வைத்தார். இதில் தமிழ் வளர்ச்சித்துறை உலக தமிழ் சங்கம் குமரகுரு பன்முக கலை அறிவியல் கல்லூரி இணைந்து நடத்தும் தமிழ் ஆசிரியர் மாணவர் புத்தக பயிற்சி குமரகுரு கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மக்களுக்கு அநீதி இழைப்பது மற்றும் மக்களின் அடிப்படை கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் ஆலூர் ஷாவாஸ் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது ஒன்றிய செயலாளர் ஆலப்பட்டி ரமேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். பெரம்பலூரில் உழவர் பெருந்தகை நாராயணசாமி நாயுடு நூற்றாண்டு ஜெயந்தி விழாவை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு பல்வேறு கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்களின் திருவுருவ சிலைக்கு நூறாம் ஆண்டு ஜெயந்தி விழாவை முன்னிட்டு தமிழக நாயுடு கூட்டமைப்பு மாநில தலைவர் ரெங்கராஜ் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தேமுதிக மாவட்ட செயலாளர் சிவா ஐயப்பன், நன்னிலம் இயற்கை விவசாயிகள் சங்க நிறுவனர் கோ கண்ணபிரான், ராணி மங்கம்மா அறக்கட்டளை நிறுவனர் புவனேந்திரன், பாஜக மாவட்ட தலைவர் முத்தமிழ் செல்வன் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் பலர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
கோவை திரும்பிய மாணவர்களுக்கு பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் மேலதாளம் முழங்க மாலைகள் அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். டெல்லியில் வாக்கோ இந்தியா சார்பில் நான்காவது சர்வதேச அளவிலான கிக் பாக்ஸிங் சாம்பியன்ஷிப் போட்டி கடந்த ஒன்றாம் தேதி துவங்கி நான்கு நாட்கள் நடைபெற்றது. இதில் துருக்கி, ரஷ்யா, பிரிட்டன், மலேசியா, இந்தியா என பல்வேறு நாடுகளிலிருந்து ஆயிரக்கணக்கான வீரர்கள் பங்கேற்றனர். இந்த போட்டிகளில் இந்தியா சார்பாக கோவையிலிருந்து துடியலூர் பேக்பெல்ட் அகாடமியில் பயிற்சி பெற்று அரசு பள்ளியில் பயின்று வரும் இரண்டு மாணவர்கள் கிஷோர், சஞ்சய் உட்பட டிவின் மன்சர் மற்றும் சபரிபாலா என ஐந்து பேர் பங்கு பெற்றனர். இந்த நிலையில் சர்வதேச போட்டியில் வெற்றி பெற்று கோவை திரும்பிய மாணவர்களுக்கு துடியலூர் என்ஜிஜிஓ காலனி பகுதியில் பேக்பெல்ட் அகாடமி முன்பாக உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. நெல்லை மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தூத்துக்குடி வருகை தந்த முதல்வர் ஸ்டாலினுக்கு அமைச்சர்கள் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தூத்துக்குடி வாகைக்குளம் விமான நிலையத்தில் முதல்வருக்கு சபாநாயகர் அப்பாவு, அமைச்சர்கள் Geetha Jeevan, Anitha Radhakrishnan, K N Nehru, K K S S R Ramachandran, Thangam Thennarasu, Rajakannappan, மாவட்ட ஆட்சியர் தலைவர் இளம்பகவத், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அல்பர்ட் ஜான் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் வரவேற்பு அளித்தனர். குமிழ்முனை பதிப்பகம் அரங்கில் புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. குமிழ்முனை பதிப்பக அரங்கில் புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் எழுத்தாளர் மற்றும் நடிகரான தோழர் வசுமித்ரன் எழுதிய பன்முக மீடியா பப்ளிகேஷன் பதிப்பகத்தின் ஏக இலக்கியமும் வியாக்கியானமும் நூலை குமிழ்முனை பதிப்பகம் அரங்கில் எழுத்தாளர் வெல் உவன் அவர்கள் வெளியிட பெற்றுக்கொண்ட கலைவர்மணி ப சக்திவேல் அவர்கள் நிகழ்வை தூத்துக்குடி எழுத்தாளர் கவிஞர் ஆ மாரிமுத்து அவர்கள் ஒருங்கிணைத்து செய்தார். ஒட்டன்சத்திரம் பகுதியில் உள்ள பள்ளிகளில் மாவட்ட ஆட்சியர் சரவணன் ஆய்வு மேற்கொண்டார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கிராமங்களில் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் கட்டப்பட்டு வரும் வீடுகள், ஊரக குடியிருப்புகள் பழுது பார்க்கும் திட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளை மாவட்ட ஆட்சியர் சரவணன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். கோவையில் தமிழக நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் உழவர் பெருந்தகை நாராயணசாமி நாயுடு அவர்களின் நூறாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கோவை எஸ் எஸ் குளம் ஒன்றியம் கொட்டையம்பாளையம் ஊராட்சி வையம்பாளையத்தில் அமைந்துள்ள உழவர் பெருந்தகை நாராயணசாமி நாயுடு அவர்களின் மணிமண்டபத்தில் அவருடைய நூறாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து தமிழக நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர்கள் திருஞான சம்பந்தர் நாராயண நாயுடு அவர்களின் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். உடன் விவசாயி சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் சேரன், தமிழக நல விவசாயிகள் பாதுகாப்பு சங்க கோவை மாவட்ட தலைவர் சுப்பிரமணியன், ஆர் எஸ் பாலாஜி மற்றும் தமிழக நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்க விவசாயிகள் மற்றும் பல்வேறு விவசாய சங்கத்தினர் விவசாயிகள் கலந்து கொண்டனர். ஆனைமலையில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக பதினேழாவது ஆண்டு துவக்க விழா கொண்டாடப்பட்டது. கோவை தெற்கு மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் முகமது மெய்தீன், ஆனைமலை நகர தலைவர் ஷாகுல் அதீம் ஆகியோர் கழக கொடியினை ஏற்றி இனிப்புகள் வழங்கினர். இவ்விழாவில் இஸ்லாமிய பிரச்சார பேரவை மாவட்ட செயலாளர் பஷீர் அகமது, ஆனைமலை நகர துணை செயலாளர் இ பி பஷீர், மருத்துவ அணி மாவட்ட செயலாளர் பாரூக், ராஜீவ் நகர் கிளை தலைவர் ஷாஜகான், நகர துணை செயலாளர் இஸ்லாமியில் ஆம்புலன்ஸ் கமர், ராஷிக் சாகுல் ஹமீத் சையது மற்றும் திரளாக மனிதநேய மக்கள் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கிருஷ்ணகிரியில் தமிழக வாயுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் பேட்டியளித்துள்ளார். கிருஷ்ணகிரியில் தமிழக வாயுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் பேட்டியளித்துள்ளார். அப்போது பேசிய அவர், திருப்பரங்குன்றத்தில் இந்துக்கள் முஸ்லிம்கள் சகோதரத்தோடு பழகி வருகின்றனர். அங்கு இந்துக்கள் என்ற பெயரில் மதப்பிரிவினை தூண்டும் பாஜக, இந்து முன்னணி, ஆர் எஸ் எஸ் அமைப்புகளின் சித்தாந்தம் தமிழ்நாட்டில் எடுபடாது என கிருஷ்ணகிரியில் தமிழக வாயுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் பேட்டியளித்துள்ளார். மயிலாடுதுறை பிரசன்ன மாரியம்மன் ஆலய தைக்கடை வெள்ளியை முன்னிட்டு பால்குட அபிஷேகம் அன்னதான விழா நடைபெற்றது. மயிலாடுதுறை காவிரி துலா கட்டத்தில் இருந்து சக்தி கரகம் பக்தர்கள் பால்குடங்களை தலையில் சுமந்தவாறு வானவேடிக்கை மேலதாள வாத்தியங்கள் முழங்க பச்சைக்காளி பவக்காளி ஆட்டத்துடன் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக கோவிலை வந்து அடைந்தனர். தொடர்ந்து பக்தர்கள் தலையில் சுமந்து வந்த பாலினை கொண்டு அம்மனுக்கு பால் அபிஷேக ஆராதனை மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவரும் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுக்கோட்டை மன்னர் கல்லூரி வளாகத்தில் கௌரவ விரிவுரையாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கல்லூரி வளாகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுக்கோட்டை மன்னர் கல்லூரி வளாகத்தில் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு யுஜிசி நிர்ணயித்த மற்றும் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி ஐம்பத்தி ஏழாயிரத்து எழுநூறு ரூபாய் ஊதியம் வழங்க வேண்டும். மேலும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு பணி பாதுகாப்பு மற்றும் பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கௌரவ விரிவுரையாளர்கள் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை ஆனைமலையில் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் அமைக்க அடிக்கல் பூமி பூஜை நடைபெற்றது.
கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆனைமலையில் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் அமைக்க தமிழக அரசு நிதி நிதி ஒதுக்கீடு அறுபத்தி நான்கு லட்சமும் சட்டமன்ற உறுப்பினர் நிதி இருபத்தோரு லட்சமும் மொத்தம் எண்பத்தைந்து லட்ச செலவில் புதிய கட்டிடம் கட்ட பூமி பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆனைமலை மேற்கு ஒன்றிய செயலாளர் கார்த்திக் அப்புசாமி, கிழக்கு ஒன்றிய செயலாளர் பிரகதீஷ், பொதுக்குழு உறுப்பினர் பாலு, மாநில மகளிர் அணி துணை செயலாளர் கஸ்தூரி வாசு, உதவி செயற்பொறியாளர் சதீஷ் உதவி செயற்பொறியாளர் சந்திரகுமார், பேரூராட்சி செயலாளர் குணசீலன், விமல், வாசு, சந்திரகுமார், கோவை மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் ஜி கே சுந்தரம், ஆனைமலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் ரெட்டியார் செந்தில், கோவை மாவட்ட மானாவரி இணை செயலாளர் மிதுன், ஜல்லிப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செந்தில், கவுன்சிலர் காஜா, எம்எல்ஏ உதவியாளர் ரமேஷ் உட்பட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மார்த்தாண்டம் தொழிலாளர் நல வாரியத்தில் தொழிலாளர்கள் அலக்கழிப்பு செயல்படுவதால் நடவடிக்கை எடுக்க மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மார்த்தாண்டம் தொழிலாளர் நல அலுவலகத்தில் மக்கள் சென்றால் நலவாரிய அலுவலர் எப்போது வருவார் என யாருக்கும் தெரியாது என்று நலவாரியத்தில் பதிவு செய்த பயனாளிகளின் வேதனையுடன் கூறுகின்றனர். குறிப்பாக தொழிலாளர்கள் முக்கியமான ஒரு சில சான்றுகள் பெறுவதற்காக செல்லும் போது அங்குள்ள ஊழியர்கள் நீங்கள் குறிப்பிட்ட அந்த நலவாரிய அலுவலரை நேரில்தான் சந்திக்க வேண்டும் என கூறியே முதியவர்கள் அத்தகைய இக்கட்டான சூழ்நிலையில் பலமுறை மார்த்தாண்டம் தொழிலாளர்கள் நல அலுவலரை காண அலுவலகம் வந்து ஏமாந்து செல்ல வேண்டிய சூழல் தொடர்கிறது. எனவே இதுபோன்ற செய்திகளை தமிழன் தொலைக்காட்சிக்கு வெளி உலகிற்கு கொண்டு வர வேண்டும் என சமூக சேவகர் கோரிக்கை விடுத்தார். தூத்துக்குடியில் இலவச புற்றுநோய் பரிசோதனை மற்றும் விழிப்புணர்வு முகாம் தூத்துக்குடி ரோட்டரி சங்கம் சார்பில் அறிஞர் அண்ணா திருமண மண்டபத்தில் நடத்தப்பட்டது. தூத்துக்குடியில் இலவச புற்றுநோய் பரிசோதனை மற்றும் விழிப்புணர்வு முகாம் தூத்துக்குடி ரோட்டரி சங்கம் சார்பில் அண்ணா திருமண மண்டபத்தில் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியினை மாநகர மேயர் ஜெகன் பெரியசாமி மற்றும் ஆணையர் மதுபாலன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு துவங்கி வைத்தனர். மேலும் நிகழ்ச்சியினை ரோட்டரி கிளப் ஆஃப் தூத்துக்குடி தலைவர் பிண்டோ வில்வாராய், ஜி பி பிரகாஷ் ஆகியோர் தலைமையில் செயலாளர் என் மகாலிங்கம், நிர்வாகிகள் ரூஸ்வெல்ட் ஜோசப், கேஸ்கரினோ, ஜிட் பரஞ்சோதி, அருண் உட்பட நிர்வாகிகள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியினை பரிசோதனை செய்ய ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். இருதின நடைபெ இருதினம் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை நாளை வ உ சி கல்லூரி முன்பு உள்ள பிங்க் பார்க்கில் நடைபெறும் என்பதை நிர்வாகிகள் குறிப்பிட்டனர். கொடைக்கானலில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளர்கள் வகுப்பு புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கொடைக்கானல் அடுவாம்பட்டி பகுதியில் தமிழக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலிருந்து வருகிறது. இந்த கல்லூரியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் பயின்று வரக்கூடிய நிலையில் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு முறையாக ஊதியம் வழங்கவில்லை எனவும் கூடுதலாக ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை பல ஆண்டுகளாகவே நீடித்து வரக்கூடிய நிலையில் இன்று அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் வகுப்பு புறக்கணிப்பு போராட்டத்தில் ஆசிரியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். கோவை டவுன்ஹால் பகுதியில் விக்டோரியா ஹாலில் சாதாரணமான கூட்டம் நடைபெற்று வருகிறது. கோவை டவுன்ஹால் பகுதியில் விக்டோரியா ஹாலில் சாதாரணமான கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் அதிமுக கவுன்சிலர்கள் ட்ரோன் நிலவரி என கூறி அதிகமான வரியை வசூலித்து வருகின்றனர். மேலும் காந்திபுரம் பகுதியில் ஓட்டு வீடு வைத்து இருப்பவர்கள் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் வரி போட்டு உள்ளனர். மேலும் அனுபவம் இல்லாத பில் கலெக்டரை போடுவதால் இது போன்ற உடன்படிகள் ஏற்படுகிறது. அதனை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என மாமன்ற அலுவலக மேயர் இருக்கை முன்பு கவுன்சிலர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பின்னர் அலுவலகம் வெளியே வந்து கவுன்சிலர்கள் பாதை ஏந்தி மாநகராட்சி அலுவலகம் முன்பு கோரிக்கை விடுத்தனர். மதுரை அவனியாபுரம் பகுதியில் நாற்பத்தி இரண்டாவது மாநில மாநாடு குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் பொதுக்குழு மற்றும் நாற்பத்தி இரண்டாவது மாநில மாநாடு குறித்து ஆலோசனைக் கூட்டம் மதுரை அவனியாபுரம் பகுதியில் நடைபெற்றது. இதில் மதுரை மண்டல மாவட்ட தலைவர் செல்லமுத்து தலைமையில் மாவட்ட செயலாளர் அழகேசன், மாநில பொருளாளர் சதகத்துல்லா, மாநில துணைத் தலைவர் டேனியல் தங்கராஜ், மதுரை மாவட்ட நிர்வாகிகள் நவீன் வெங்கடேசன், கிருஷ்ணகுமார் பாண்டி, மாவட்ட பொருளாளர் லட்சுமிகாந்தன், தமிழ்நாடு வணிகர்கள் சங்கங்களின் பேரவைத் தலைவர் விக்ரமராஜன் மற்றும் மதுரை நுகர்பொருள் மற்றும் ஷாப் மற்றும் மொத்த வியாபாரி சங்கத்தின் செயலாளர் மோகன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். சென்னை ரெட்டேரி பகுதியில் மாவீரன் குரு அறுபத்து நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. சென்னை ரெட்டேரி பகுதியில் மாவீரன் குரு அறுபத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி வடசென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் ஜி வி சுப்பிரமணி தலைமையில் வன்னியர் சங்கம் வடக்கு மாவட்ட தலைவர் ஏ என் ஆனந்தன் முன்னிலையில் மகளிருக்கு புடவைகள் வழங்கி அன்னதானம் வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை சார்பில் கொத்தடிமை தொழிலாளர் முறை ஒழிப்பு உறுதிமொழியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் க சிவசவுந்தரவல்லி ஐ ஏ எஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது.
திருப்பத்தூர் ஆட்சியர் அலுவலக கூட்டங்களில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி ஒன்பதாம் தேதியன்று கொத்தடிமை தொழிலாளர் முறை ஒழிப்பு தினம் அனுசரிக்கப்படும் என அரசு ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று கொத்தடிமை தொழிலாளர் முறை ஒழிப்பு உறுதிமொழியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் சிவசவுந்தரவள்ளி ஐ ஏ எஸ் அவர்கள் தலைமையில் அனைத்து துறை அரசு அலுவலர்களும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் நாராயணன், மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் செல்வம் மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் பத்திரப்பதிவாளர் மற்றும் மாவட்ட பத்திரப்பதிவு அலுவலகம் அதிகாரியிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மனு கொடுக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் புதுப்பாளையம் கிராமம் வெங்கமேடு திருமாநகர் தாய்மண் நகரில் நூற்று எட்டுக்கும் மேற்பட்ட ஏழ அருந்ததியர் மக்கள் மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் மாவட்ட உரிமையில் நீதிமன்றம் ஆணையின்படி பத்திரப்பதிவு தொடர்பாக உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் அவிநாசி சார்பதிவாளர் அதிகாரியிடம் முறையாக கேட்டும் அவர் பத்திரப்பதிவு செய்து கொடுக்க காலதாமதம் செய்து வருகிறார். எனவே அது சம்பந்தமாக திருப்பூர் மாவட்ட பத்திரப்பதிவாளர் மற்றும் மாவட்ட பத்திரப்பதிவு அலுவலக அதிகாரியிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர் பழ சண்முகம் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் இணைந்து மனு கொடுக்கப்பட்டது. தக்கலை அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கான செயல்முறை விலக்கு தேர்விற்கான தேர்வினை கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகு மீனா ஐ ஏ எஸ் அவர்கள் பார்வையிட்டார். தக்கலை அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கான செயல்முறை விலக்கு தேர்விற்கான தேர்வினை கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகு மீனா ஐ ஏ எஸ் அவர்கள் பார்வையிட்டார். தர்மபுரி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்களின் அடிப்படை தேவைகள் நிறைவேற்ற கோரி அனைத்திந்திய மாணவர் இளைஞர் பெருமன்றத்தின் சார்பில் அரசு கல்லூரி முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தர்மபுரி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்களின் அடிப்படை தேவைகள் நிறைவேற்ற கோரி அனைத்திந்திய மாணவர் இளைஞர் பெருமன்றத்தின் சார்பில் அரசு கல்லூரி முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகளுக்கான கழிவறை வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும், கல்லூரியில் மாணவர்களை தீய சொற்களால் திட்டும் ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், மேலும் கல்லூரியில் வகுப்பறை பற்றாக்குறையை தீர்க்க புதிய வகுப்பறைகளை கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வேலூர் மாவட்ட ஆட்சியர் கொத்தடிமை தொழிலாளர் ஒழிப்பு தின விழிப்புணர்வு இயக்கத்தை தொடங்கி வைத்தார்.
வேலூர் மாவட்ட ஆட்சியர் we are Subbulakshmi உலக கொத்தடிமை தொழிலாளர் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு உறுதிமொழியை வாசிக்க அரசு அலுவலர்கள் திரும்ப கூறி ஏற்றனர். இதில் கொத்தடிமை தொழிலாளர் ஒழிப்பு விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கத்தை முதல் கையெழுத்திட்டு தொடங்கி வைத்தார். பின்னர் பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள டவுன்ஹாலில் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் சரவணன் அவர்களின் ஏற்பாட்டில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு முகாமை தொடங்கி வைத்து பணியாளர்களுக்கு நல உதவி திட்டங்களை வழங்கினார். Vellore M L A Karthikeyan, mayor Sujatha மற்றும் மாநகராட்சி உறுப்பினர்கள் பலர் உடனிருந்தனர். ஈரோடு காசிபாளையம் மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. ஈரோடு காசிபாளையம் மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. இதில் வீட்டு வசதி அமைச்சர் முத்துசாமி, மேயர் நாகரத்னம் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். மாணவர்களுக்கு தமிழக அரசு காலை உணவு திட்டம், சில எளிய கற்றல் முறைகள் மற்றும் கலைத்திறன் மேம்பாட்டு போன்றவை தமிழக அரசு முதல்வர் உத்தரவின் பேரில் செயல்படுத்தப்படுகிறது என கூறினார். இதில் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் தங்கமுத்து பாண்டுரங்கன், துளசிமணி, செல்வராஜ், எச் எம் ஜெயந்தி, ஆசிரியர் ஆசிரியை பெற்றோர் கலந்து கொண்டனர். திருப்பூரில் தொழிற்சங்கத்தினர் மத்திய அரசின் பட்ஜெட்டை நகலை கிழித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூரில் பிப்ரவரி ஒன்றாம் தேதி நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு தாக்கல் செய்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பட்ஜெட்டில் சாமானிய மக்களுக்கு சாதகமான திட்டங்கள் ஏதும் இல்லை என்று, எனவே இந்த தொழிலாளர் விரோத, விவசாயிகள் விரோத, மக்கள் விரோத பட்ஜெட்டை கிழித்து போராட்டப் போவதாக அனைத்து தொழிற்சங்கத்தின் அறிவித்தனர். அதன்படி மாவட்ட செயலாளர் சம்பத் தலைமையில் புதிய பேருந்து நிலையம் முன் அனைத்து தொழிற்சங்கத்தின் பட்ஜெட் நகலை கிழித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தஞ்சாவூர் அருகே மாற்றுத்திறனாளி பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ததாக தனியார் நிதி நிறுவன ஊழியரை காவல்துறையினர் கைது செய்தனர். தஞ்சாவூர் கரந்தை மிளகுமாரி செட்டித்தெருவை சேர்ந்தவர் ஜே சண்முகராஜ் என்பவர் தனியார் நிதி நிறுவன ஊழியர். இவர் கைபேசிக்காக வாங்கப்பட்ட கடன் தொகையை வசூல் செய்வதற்காக சென்ற இடத்தில் பதினெட்டு வயதுடைய மாற்றுத்திறனாளியை சண்முகராஜ் மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெற்றோர் திருவையாறு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் செய்தனர். இதன் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிந்து சண்முகராஜை கைது செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் மாநகராட்சிக்கு உட்பட்ட வலம்புரி விளை குப்பை கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட வலம்புரி விளை குப்பை கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் சுற்றுவட்டார பகுதியில் புகை மூட்டத்தால் வாகன ஓட்டிகள் மற்றும் அப்பகுதியில் உள்ள குடியிருப்பு வாசிகள் அவதியடைந்துள்ளனர். மேலும் தீயினை மூன்று தீயணைப்பு வாகனங்கள் தண்ணீரை பீச்சி தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அங்கு இதுபோன்ற தீ விபத்துகள் தொடர்ந்து அரங்கேறி வருவதால் குப்பை கிடங்கு அங்கிருந்து மாற்ற வேண்டும் என அப்பகுதி மக்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
சேலத்தில் டி பி எஸ் திட்டத்தின் மூலம் இருபத்தி நான்கு அரசு நலத்திட்டங்களுக்கு தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து ஏராளமானோர் விண்ணப்பித்துள்ளனர். சேலத்தில் டி பி எஸ் திட்டத்தின் மூலம் இருபத்தி நான்கு அரசு நலத்திட்டங்களுக்கு தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து ஏராளமானோர் விண்ணப்பித்துள்ளனர். இந்த நிலையில் இன்று நடைபெற்ற டி பி எஸ் ஃபவுண்டேஷன் இணைந்து நடத்தும் இந்தியா முழுவதிலும் செயல்படுத்தும் நிதிசார் நலத்திட்டம் மூலம் தமிழ்நாட்டில் மட்டும் அறுபத்தி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பலனடைந்துள்ளனர். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் வனத்துறையினர் சார்பாக காட்டுத்தீ பரவாமல் தடுப்பது குறித்து பாதுகாத்துக் கொள்வது குறித்தும் இன்று சிறப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. போடிக்கநாயனூர் சுற்றியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அதிக காட்டுத்தீ பரவும் போடிமெட்டு, குரங்கணி, கொட்டிக்குடி மலைப்பகுதிகள் தற்போது மழைக்காலம் முடிந்து கோடைக்காலம் தொடங்கிய நிலையில் கடுமையான பனி காரணமாக மரங்கள், செடி கொடிகள் காய்ந்து சருகாகி எரிந்து தீப்பற்றும் நிலை ஏற்படலாம் என்று, இதனால் வனப்பகுதிக்கு வனவிலங்குகள் மற்றும் மனிதர்களுக்கு பாதிப்பு ஏதும் ஏற்படாமல் இருப்பதற்காகவும் காட்டுத்தீ பரவினால் தற்காத்துக் கொள்வது குறித்து சிறப்பு விளக்க வனத்துறையினர் சார்பாக கூறப்பட்டது. விருதுநகரில் வருவாய் கிராம ஊழியர் சங்கம் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. விருதுநகர் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் சார்பாக மாவட்ட துணைத் தலைவர் விவேகானந்தன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் சார்பாக இரண்டாம் கட்டமாக இருபதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள அப்பிட்டிப்பட்டியில் விவசாய கூலி தொழிலாளி வெட்டி கொலை செய்யப்பட்டார். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள அப்பிட்டிப்பட்டி என்ற அழகாபுரி கிராமத்தை சேர்ந்தவர் வேலுமணி. இவர் சிறிய அளவில் நிலம் வைத்து விவசாயம் செய்து வருகிறார். இந்த நிலையில் அப்பிட்டிப்பட்டி பேருந்து நிறுத்தம் அருகே வேலுமணி நின்று கொண்டிருந்த நிலையில் அங்கு வந்த சிவசந்திரன் என்பவர் வேலுமணியிடம் தனது உறவினரை எதற்காக தாக்கினாய் என்று கேட்டதாகவும் இதன் காரணமாக இருவருக்கும் வாய் தகராறு ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் வாக்குவாதம் முற்றியதில் அருகே இருந்த அருவாளை எடுத்து சிவசந்திரனை வேலுமணியை வெட்டியுள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த காவல்துறையினர் இச்சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை அடுத்த குரோம்பேட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டு நாட்கள் விளையாட்டுப் போட்டி மற்றும் வைர விழா நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி தலைமையில் நடைபெற்றது. சென்னை அடுத்த குரோம்பேட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டு நாட்கள் விளையாட்டுப் போட்டி மற்றும் வைர விழா நிகழ்ச்சி பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர்கள் தாமோ அன்பரசன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைர விழா கல்வெட்டை திறந்து வைத்து விளையாட்டு வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இதில் தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ், மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ராஜாராம், துணைத் தலைவர் முஜிபுர் ரகுமான், உதவி ஆசிரியர் டொம்னிக் உட்பட ஆசிரியர் பெருமக்கள், மாணாக்கர்கள் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் பெருந்திடல் அலுவலக நுழைவாயில் முன்பாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் நீர்நிலைகளை பாதுகாக்கவும் சுகாதாரமான இயற்கையான குடிநீர் கிடைக்க வழிவகை செய்திட வலியுறுத்தியும் கனிம வளம் கொள்ளை போவதை தடுக்க வலியுறுத்தியும் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சிறப்பு கையேட்டினை மாணவ மாணவிகளுக்கு அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் வழங்கினார். புதுக்கோட்டை மாவட்டம் மாஞ்சான் விடுதி, திருவரங்குளம், வல்லத்திரக்கோட்டை ஆகிய அரசு மேல்நிலைப் பள்ளியில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் பயிலும் மெல்லக்கர் மாணவ மாணவிகளுக்கு அமைச்சர் மெய்யநாதன் தனது சொந்த நிதி பங்களிப்புடன் மிகவும் எளிமையாகவும் புரிந்து கொண்டு பயிலும் வகையில் வடிவமைக்கப்பட்ட சிறப்பு கையேட்டினை வழங்கினார். கோவை மத்திய சிறையில் தனது உயிருக்கு ஆபத்து என கூறி கைதி விக்ரம் வீடியோ வெளியிட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மத்திய சிறையில் திருநெல்வேலியை சேர்ந்த ஆயுள் தண்டனை கைதி ஏசுதாஸ் கடந்த வாரம் மர்மமான முறையில் உயிரிழந்தார். இந்த நிலையில் மற்றொரு ஆயுள் தண்டனையை இந்த நிலையில் மற்றொரு ஆயுள் தண்டனை கைதியான விக்ரம் என்பவர் சிறைக்குள் தன் உயிருக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் குறிப்பிட்ட நான்கு பேர்தான் காரணம் என பெயர் பெயர்களை சொல்லி வெளியிட்டுள்ள வீடியோ அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.